ரோஹித் சர்மாவோட கேப்டன்சிய அங்கிருந்து எடுத்து கில் குடுத்தது எப்படி பார்க்கலாம் அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க.
ஃபர்ஸ்ட் ஏத்துக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கலாம்.
ம்.
பட் ஆனா இதுக்கான ஒரு மைண்ட் செட்டை வந்து அஜித் அகர்கர் வந்து மே மாசத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
லீடர்ஷிப் குவாலிட்டி கில்ல தாண்டி ஸ்ரேயாஸ் இருக்கு.
ஆமா.
அண்ட் ஆல்சோ மென்டலி ஸ்ட்ராங். இவரும் வந்து கொஞ்சம் இப்போ க்ரோ அப் ஆயிட்டே இருக்காரு.
ம்.
ஸோ ரெண்டு காம்பினேஷன்ஸும் சேரும்போது நல்லா இருக்கும்.
இன்னொன்னு என்னன்னா, ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
போயிட்டு இருக்கு.
இப்போ உங்களுக்கு சுப்மன் கில்னா இடையில எக்கச்சக்க பேட் கேம்ஸ் இருந்தது. யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு எக்கச்சக்க பேட் கேம்ஸ் இருந்தது. ஆனா அவங்க 2 பேரும் ஃபர்ஸ்ட்டே அந்த இடத்த புடிச்சிட்டாங்க. இந்த இடம் எங்களுக்கு தான்டா அப்படின்றத அவ்வளவுதான்.
ஒரு 200 ஒரு 100 அடிச்சாங்கன்னா
முதல்ல ஒரு 2 மொத ஒரு சீரிஸ் 2 சீரிஸ்ல அந்த டீமை முடிச்சு இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் 2, 3 இடத்துல அவங்க பேக் பண்ணுவாங்க. நான் அவன்ட்ட பார்த்துட்டேன். அவன்ட்ட அந்த ஒரு டபுள் செஞ்சுரி நான் பார்த்துட்டேன். அவன்ட்ட 2 சீரிஸ் அவன் நல்லா ஆடி இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த BCCI இருந்து ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு ஒரு இது வரணும்ல. சம்திங் ஏதோ ஒண்ணு. அவங்க அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபர்ஸ்ட் சீரிஸா மொதல் 2 சீரிஸ்ல அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா போதும். அடுத்த ஒரு 10 சீரிஸ் நீங்க சேஃப். சாய் சுதர்ஷன் ஒருவேளை கொஞ்சம் ஒரு மிஸ் ஆகுறாரு அப்படின்னா அந்த இடத்துல தான்.
நம்ம ரோஹித் சர்மாவை என்ன வேணா சொல்லலாம்.
ம்.
38 ஏஜ் ஃபேக்டர் ஸ்போர்ட்ஸ்னு வந்துட்டா என்னைக்கோ ஒரு நாள் ஒருத்தவங்க போதான் போறாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான்.
ம்.
பட் ஆனா அவருக்கு ஆல்ரெடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு வேர்ல்ட் கப் ஜெயிக்கிறதுக்கு.
ம்.
அன்பீட்டனா போய் கடைசி ஃபைனல்ல போய் அது ரொம்ப பெரிய ஒரு டிராபேக்கா அவரோட லைஃப்ல அவர் பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து இந்த சான்ஸுக்கெல்லாம் போராடி இருக்கணும் அவசியமே இல்லை. இந்தியா ஏல சான்ஸ் கொடுத்தோம், அதுல பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, அதுல கொடுக்கலங்கிறீங்க.
ம்.
என்ன டொமஸ்டிக்ல 7 ரன் அடிச்சுட்டா எல்லாரும் கொடுத்துருவாங்களான்னு கேக்குறாங்க.
ம், ம், ம்.
அப்ப உங்க BCCI தரப்புல நடத்தப்படுற ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல விளாண்டு இவ்வளவு ரன் அடிச்சவன் வேஸ்ட்னா, அப்போ இதுல எல்லாருமே வந்துட்டு இருக்கவன் எல்லாருமே வேஸ்டா? வணக்கம் லியோ, நியூஸை பாத்தீங்களா இல்லையா?
வணக்கம் சந்தோஷ். ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் இல்ல?
ஆமா, இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி முடிச்சு சரி அதுக்கு வீடியோ பண்ணலான்னு பார்த்தா அதுக்கடுத்து ஒரு வீடியோ பண்ண விட்டாங்க.
ம், ம்.
என்னங்க T20 squad okay, ஆனா ODI
ம், ம். ஓடிஐல தான் ட்விஸ்ட்டு. ஆனா இது வந்து நம்ம எதிர்பார்த்த ஒண்ணு தான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
ஆக்சுவலா சொல்ல போனா இந்த ஸ்குவாட்ல இருப்பாங்களா இல்லையான்றது தான் அது. அதாவது ரோஹித் அண்ட் கோலி வந்து ஸ்குவாட்ல இருப்பாங்களா இல்லையான்றது தான் டவுட்.
ஆமா மே மாசத்துல இருந்தே இப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஸ்குவாட்ல இருக்காங்க. பட் ஆனா நாங்க we are moving forward அப்படின்ற ஒரு இதுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா தான் நான் அதை பாக்குறேன். சுப்மன் கில் அதுக்கப்புறம் கேப்டன். நீங்க விளையாடணும்னா ஆடிக்கங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
இதுல நம்ம நல்லா உத்து நோக்கி பார்க்க வேண்டியது ஸ்ரேயாஸ் ஐயரோட பேரு வந்துருச்சு.
ஆமா. இல்ல எல்லாருமே சொல்றாங்க Shreyas iyer இவ்வளவு பெர்ஃபார்ம் பண்ணி ஒழுங்கா அவருக்கான ரெகக்னிஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது வைஸ் கேப்டனா போட்டது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா
எதை மறைக்க இதை பண்ணாங்கன்னு தெரியல. பட் ஆனா இது ஒரு அவருக்கு தேவையான ஒண்ணு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். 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 மேபி இல்ல ஃபர்ஸ்ட் என்னன்னா ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியை அங்கிருந்து எடுத்து கில் கொடுத்தது எப்படி பார்க்கலாம் அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க. உங்களோட ஒப்பீனியன் என்னன்றது.
ஃபர்ஸ்ட் ஏத்துக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கலாம்.
ம்.
பட் ஆனா இதுக்கான ஒரு மைண்ட் செட்டை வந்து அஜித் அகர்கர் வந்து மே மாசத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ நம்ம இந்த கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால அதை டப்புன்னு ஏத்துக்க முடியுது.
ம்.
பட் ஆனா ரோஹித்துக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, அதே போல விராட் கோலிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
ம். ம்.
அந்த ரசிகர்கள்லாம் அதை வந்து எப்படி ஏத்துப்பாங்கங்கிறது, அவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா உடனேன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இப்ப யாருமே வந்து அந்த டெஸ்ட் மேட்ச் விளையாடும் போது Shubman Gill வந்து இப்படி நல்லா விளையாடுறாங்க அப்ரிஷியேட் பண்றதை தாண்டி என்ன நடந்துட போகுது, அடுத்து எப்படி இருந்தாலும் தோக்க தான் போகுது இந்த டீம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் தாட்டே இருந்துச்சு.
ம்.
ஏன்னா நம்ம கிரிக்கெட் பார்க்கறத தாண்டி ஒருத்தருக்கு ஃபாலோவரா இருக்கும்போது அவருக்காக நம்ம ரொம்ப ஒரு ஃபேன் மூமெண்ட் அந்த இது இருக்கும்ல, அது இன்னும் சுப்மன் கில்லுக்குன்னு ஒரு கூட்டம் உருவாகல.
ம். ம்.
மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தா அந்த கிரிக்கெட் தெரிஞ்ச சில பெரியவர்கள் தான் வந்துட்டு சுப்மன் கில்லோட ஃபேன்ஸா இருப்பாங்க.
ம்.
மற்றபடி அந்த ஒரு யங்ஸ்டர் கூட்டமா அந்த மாதிரி கில்லுக்கு இல்லை. அது ஒரு
இனிமே தான் மேபி லைக் இனிமே தான் அந்த ஃபேன் கிளப்லாம் உருவாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கோலிக்கு அப்புறம் ஒரு பிக் நேம் அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாருமே வரவே இல்லை. கோலியோட பாப்புலாரிட்டியை வந்து அங்கிருந்து கொஞ்சமாச்சு இழுக்கிறது. ஏன்னா தோனி வரும்போது கோலி வந்துட்டார். ஸோ சச்சின் இருக்கும்போது தோனி வந்துட்டார். அப்படி ஒவ்வொரு தான் அப்படி பாஸ் ஆகி வரும்போது இப்போதான் Shubman Gill வருவார் அப்படின் போது அந்த ஸ்டார்டம் அவருக்கு போயிடும்.
அதான் அந்த ஒரு நீங்க சொல்ற மாதிரி தான் ஒரு போஸ்டர் பாய்.
ம், ம். ம். அதான் அந்த போஸ்டர் பாய் மாதிரி. ஆனா நல்ல ஒரு டேலண்டடான ஆள் கூட. அதை தாண்டி டேலண்டடான ஆள் கூட.
இல்ல டேலண்ட் இருக்குதான், யாரு இல்லைன்னு சொன்னாலும்
ம். ஆனா ஓவர்சீஸ்ல அவர் எப்படி ஆட போறாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ அதையும் பார்க்கலாம். அண்ட் இந்த டெசிஷன் எனக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல நியாயமான டெசிஷன் மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா me myself being Rohit Sharma fan. ஏன்னா நான் வந்து மும்பை இந்தியன்ஸ் ஃபேன், Rohit Sharma ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் போது I feel like இது ஒரு நல்ல டெசிஷன் தான் நானும் பார்க்குறேன்.
தெரியும் தெரியும் தெரியும்.
எதனால அப்படின்னா ஒரு இப்போ டெஃபினட்டா டிரான்சிஷன் அந்த ஒரு 2 வருஷத்துக்குள்ள வேர்ல்டு கப் நடக்க போகுது. அந்த 2 வருஷத்துக்குள்ள அந்த 2 வருஷத்துக்கான விஷன் என்னன்றதை அவங்க ம்.
மேபி இது 2000 அதாவது 26 அந்த பீரியட்ல இருந்தா இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா இருந்திருக்காது.
ம். ம். ஆமா. ம், ம்.
ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கே, ஒரு சான்ஸை கொடுத்து பார்ப்போமேங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டமோ ஒரு சிந்தனையோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா இங்க வந்து ரோஹித் சர்மாவோட ஏஜ் ஃபேக்டர் 38, அங்க போகும்போது 40 வயசு.
ம், ம். ஆமா. 40 வயசுல அவரு ஆடுவாரா? ம், ம்.
இன்னொன்னு இந்த ஃபிட்னஸ்ங்கிற ஒரு வார்த்தை, நான் என்னதான் வந்துட்டு நீங்க கிரிக்கெட்டுக்குன்னு ஒரு ஃபிட்னஸ் இருக்கு போட்டா அடிச்சுக்கிட்டே இருப்பாருங்கிறத தாண்டி இன்னைக்கு கேம் வந்து ரொம்ப பவர் கேமா மாறிடுச்சு.
ம். ம்.
இன்னொன்னு T20யும் டெஸ்ட்டும் விளாண்டுட்டு திடீர்னு 50 ஓவர்ஸ் வந்தாங்கன்னா அதிகமா இன்ஜூர் ஆகுறது 50 ஓவர்ஸ்ல தான் ஆகும்.
ம். ஆமா.
என்ன ஏன்னா இதுக்கு ஒரு இது மென்டாலிட்டி தேவை, இதுக்கு ஒரு மென்டாலிட்டி தேவைங்கும் போது 50 ஓவர்ஸ்க்கு வந்து அது டோட்டலா ஒரு டிஃப்ரெண்ட் லீக்.
ம். ம், ம்.
அங்க வரும்போது கண்டிப்பா மாட்டிப்பாங்க, செம இதா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். இல்ல இப்போ அவர் கேப்டன்சிய விட்டு தூக்குனத நான் எப்படி நான் முதல்ல பார்க்குறேன். அவர் டீம்ல இருப்பாரா இல்லையான்றது இந்த ஒரு 2 வருஷத்துல தான் நமக்கு தெரிய போகுது. அவர் கேப்டனா இருப்பாரான்றது தான் நான் பார்க்குறேன். ஏன்னா யாரு இவர் டீம்ல இருப்பாரான்றதே இப்போ டவுட்டா தான் இருக்கு என்ன கேட்டா. ஏன்னா ஆனா போக போக தெரியும். அவர் டீம்ல இருப்பாரா இல்லையான்றது போக போக தெரியும். பட் ஆனா இவர் டீம்ல இருக்கிற டவுட் அப்படின்னும் பொழுது இவரை கேப்டனா வச்சு எவ்வளவு தூரம் போறோமோ அந்த அளவுக்கு ரிஸ்க். டீம் இந்தியா ஒரு டீமா பார்க்க போனா டீம் இந்தியாவுக்கு அது ரிஸ்க். எதனாலனா இப்போ ரோஹித் சர்மா கேப்டனா இருக்காரு, வெல் அண்ட் குட். ஒருவேளை அவரோட ஃபார்ம் ரொம்ப டிப் ஆகுது, ஓவர் the next ஒரு 1 இயர் டிப் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளான் இருக்கும். அந்த ஒரு வருஷம் கேப்புக்குள்ளேயே நீங்க அந்த வேர்ல்டு கப்புக்கான டீமை செட் பண்ணுவீங்களா அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். I feel like அதனால தான் ஒரு 1 இயர் முன்னாடியே எடுத்துட்டு இப்போவே நம்ம டீம் செட் பண்ணிடுவோம். இப்போவே என்னன்னா உங்களுக்கு சுப்மன் கில் தான் கேப்டனா இருந்தாலும் அங்க நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. கேஎல் ராகுல் இருக்காரு, ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காரு, விராட் கோலி, ரோஹித் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு லீடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற ரொம்ப நல்ல விஷயம் என்ன கேட்டா. ஏன்னா ஒவ்வொரு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள போறீங்க அப்படின்னா கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 சீனியர் ஃபிகர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களே கொண்டு போயிருவாங்க. அந்த மேட்சை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி கொண்டு போயிருவாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்தே கேம் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு போது I feel like இது ரொம்ப ஒரு நியாயமான டெசிஷனாக தான் I personally see this. ஏன்னா அதுவும் இல்லாமல் ஓவர் the next years Agarkar சொன்ன ஒரு வார்த்தை தான் இது வந்து இந்த டிரான்சிஷனை ரொம்ப ஸ்மூத்தாக மாத்துது அப்படின்ட்டு ரொம்ப நியாயமான ஒரு பாயிண்டை தான் நான் பார்க்குறது.
அதான் அஜித் அகர்கர் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு நெக்ஸ்ட் எரா ஆஃப் கிரிக்கெட்டுக்கு அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
ஏன்னா இது எல்லாமே வந்து நீங்க வந்து அந்த இடத்துல ப்ரெஸ் மீட்ல வந்து பேசுறதுக்கே ஒரு தைரியம் வேணும்.
ம். ம். ம்.
ஓகேவா? அந்த கம்யூனிகேஷன் கொடுக்கறது, அதுவும் அந்த கம்யூனிகேஷனுக்கு வந்து இதே இவர் தான் வந்துட்டு ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து T20ல ஏன் சான்ஸ் கிடைக்கலங்கும் போது இந்த 4 பேருக்கான இதை வந்து நீங்க எப்படி வந்து ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாரு.
ஆமா. ம். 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 ம்.
பட் ஆனா அங்க நடந்தது வேற, ஏசியா கப்ல நடந்தது வேற, என்னமோ போட்டு ஒரு கொலாப்ஸ் அது இதுன்னு என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம். ம்.
ஈவன் வந்து இப்போ சஞ்சு சாம்சனுக்கும் வந்துட்டு T20ல சான்சஸ் இருக்கா, அதிகபட்சமா ஜிதேஷ் சர்மா தான் போவாங்க அப்படின்னு தோணுது T20யா எடுத்து வச்சு பார்க்கும்போது.
ம். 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 ம்.
இங்க வந்து ODIல வந்து இப்போ ரிஷப் பண்ட் வந்து இன்னும் ரெடி ஆகல, இன்ஜூர்டு இருக்கிறதுனால அவரை வந்துட்டு இங்க வந்து ஜுரலுக்கான ஒரு சான்சஸ் வந்து ஹைலி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா. ம்.
இன்னொன்னு டெஸ்ட்ல வந்து ஒரு நல்ல இதை கொடுத்துருக்காரு, மேடன் செஞ்சுரி ஒன்று கொடுத்தது வந்துட்டு ஜுரல் பக்கமும் கொஞ்சம் காத்து திரும்புறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு.
ம். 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 ஜுரல் இன்டர்நேஷனல் ஸ்டேஜஸ்ல கொஞ்சம் நல்லா டீசென்ட்டாவே தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டுருக்காருன்னு தான் தோணுது. அவர் வந்து ஐபிஎல்ல தான் இந்த டைம் இந்த சீசன் போன சீசன் கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் சீசனாவே போயிடுச்சு. பட் ஆனா இந்த ஆமா, ராஜஸ்தானுக்கு ஆஃப் சீசன் அப்படின்போது இன்டர்நேஷனல் லெவலில் அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காருன்னு தோணுது.
ராஜஸ்தானுக்கே அது ஆஃப் சீசன்.
அண்ட் இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட் யாருன்னா என்கேஆர் நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. யாருன்னா ஹர்திக் பாண்டியா பதிலா. ஹர்திக் பாண்டியாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக நிதிஷ்குமார் வந்துருவாரான்னு கேட்டா சான்சஸ் நிறையவே இருக்கு என்ன கேட்டா. அவர் வந்து ஆனா பவுலிங்ல நிதிஷ்குமார் எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்ற ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. ஏன்னா பேட்டிங்ல அவர் நல்லாவே பண்ணிருக்காரு, ரொம்ப நல்ல டீசெண்டான பிளேயரும் கூட, நல்ல பிக் ஷாட்ஸ் ஆடக்கூடிய பிளேயர், எல்லாமே நல்லா பண்றாரு. பட் ஆனால் பவுலிங்ல அவர் எந்த அளவுக்கு ரிலையபிளா இருக்காரு? ஏன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஓப்பன் பண்ற அளவுக்கு ட்ரஸ்ட் பண்ற இந்தியன் டீம் வந்து நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஒரு ஓவர் 2 ஓவர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாலே அது ஒரு டவுட் தான்.
தூபேக்கே நியூ பால் கொடுக்குறாங்க.
தூபே கொடுக்குறாங்க, அது வேற வழி கிடையாது, அவங்க அந்த இதெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அதுவே ஆனா பேக் ஃபயர் ஆக வேண்டியது எஸ்கேப் ஆயிட்டாங்க கடைசி ஓவர்ல வந்துட்டு.
அப்படிலாம் கிடையாது. நீங்க அந்த இடத்துல யோசிச்சு வச்சு பார்க்கும்போது அந்த ஸ்லோ பிச் ட்ராக்ல வந்துட்டு தூபேயோட பந்து ஒர்க் அவுட் ஆகுது.
ம். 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 ம்.
ஒர்க் அவுட் ஆனதை புரிஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே, வேற வழியே இல்லைன்னு கொடுத்துருந்தாங்கன்னா மாட்டிப்பாங்க.
ம். இல்ல அதான். ஸோ இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி வந்து ஹர்திக்கோட ரீப்ளேஸ்மெண்ட்டா நம்ம எடுத்துக்கலாமான்னு கேட்டோம்னா To an extent okay. பேட்டிங்ல ஒரு இது இருக்கு. பட் ஆனா பவுலிங்ல வந்து எனக்கு நிதிஷ்குமார் ரெட்டியை நான் ஹர்திக் பாண்டியா அளவுக்கு நம்ப மாட்டேன். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அண்ட் இந்த 2 பேருக்கும் இந்த டைம் டெபியூ கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ பார்ப்போம் அவங்களுமே எப்படி வராங்கன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஏன்னா நீங்க சொல்றது என்னால புரிஞ்சிக்க முடியும். ஹர்திக் பாண்டியா வந்து வரும்போதே வந்து, அதாவது ஒரு யங்ஸ்டரா உள்ள வரும்போதே சீமர் பிளஸ் பேட்ஸ்மேன்ங்கிற ஒரு இதுல வந்தாரு.
ம். ஆ. ம். ஆமா.
இங்க நிதிஷ் வந்து எப்படின்னா பேட்ஸ்மேன் அண்ட் then வந்து பவுலர், அதுவுமே வந்து ஒரு சாதாரண ஒரு
நான் பார்ட் டைமா நான் போடுறேன்ப்பா பவுலிங். நீங்க வந்து என்ன ஃபுல் டைமாலாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரியான ஆள் தான்.
அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த ஒரு இது வருது.
ம். ம்.
பட் பரவாயில்ல, மேபி அவரும் யங்ஸ்டர் தானே, அவருக்கு கொஞ்சம் அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைக்கும் போது எல்லாருமே டப்புன்னு, ஏன்னா ஹர்திக்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா குறிஞ்சி பூ மாதிரி டப்புன்னு நமக்கு அந்த நேரத்துல தேவைப்பட்டுச்சு, திடீர்னு வந்தாரு, டப்புன்னு அள்ளி போட்டு உள்ள வச்சுக்கிட்டாங்க, அப்படியே அது கரெக்டா போயிடுச்சு.
ம். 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 நல்லா இல்ல.
அந்த ஆல்ரவுண்டருக்குனே செஞ்ச ஒரு உருவம் அது.
ம். ம்.
பட் அவருமே பேக் ஃபயர் ஆனார்ல, இன்ஜுரி அதெல்லாம் வரும்போது பவுலிங்ல ரொம்ப சிரமப்பட்டு திரும்பி ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுத்து உள்ள வந்து, இல்லைன்னா அவருக்கு அந்த இன்ஜுரி இஷ்யூ இல்லைன்னா இன்னைக்கு அவர் தானேங்க கேப்டன் T20.
ஆமா. ம். நேத்து என்னவோ எங்கெங்கேயோ போயிருப்பாரு அவரு ஆனா.
இந்நேரம் T20க்கு கேப்டன் அவர் தான் எல்லாமே. அதான் ஒரு சில விஷயங்கள் மாத்தும், அதை அப்படியே இப்படி மாத்தி இப்ப கில்லு பக்கம் வந்திருக்கு.
ம். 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 ஆமா.
அதே போல Shreyas ஐயருக்கு வைஸ் கேப்டன் ஒரு நல்ல இதாக தான் இருக்கு.
ம்.
கண்டிப்பா மேபி அவர் வந்து நிறைய விஷயங்களை ஓவர் கம் பண்ணி வருவாருன்னு தான் தோணுது. ஏன்னா இப்ப டெஸ்ட் பால் கிரிக்கெட் வந்துட்டு பாத்தீங்கன்னா டெஸ்ட் இது இந்தியா ஏக்கு விளையாடும் போது மொதல் மேட்ச் ஆடினாரு, பெருசா ரன்ஸ் இல்லை.
ம். ம். ம்.
பட் ஆனால் அவர் அந்த பேக் ஸ்பாசம் அந்த பேக் இன்ஜுரி இருக்கிறதுனால அவர் டெஸ்ட்ல வந்து பெருசா இது பண்ண முடியல.
ம். ம். ம்.
அவரே வந்து BCCIக்கு கடிதம் எழுதி எனக்கு 6 மாசம் வந்து ரெஸ்ட் வேணும் ரெட் பால்லேருந்து அப்படிங்கிற மாதிரி சொன்னதா போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க ஒயிட் பால் அவர் வந்து சீரியஸா சரி எனக்கு இதான் வரும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சென்ட்ரேட்டா பண்ணாருன்னா கண்டிப்பா அவரும் கில்லும் சேர்ந்து நமக்கு வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுக்கறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கான லீடர்ஷிப் குவாலிட்டி கில்லை தாண்டி ஸ்ரேயாஸ்ட இருக்கு.
இருக்கு. ஆமா.
And also mentally strong.
ம்.
So இவரும் வந்து கொஞ்சம் இப்போ க்ரோ அப் ஆயிட்டே இருக்காரு.
ம்.
ஸோ ரெண்டு காம்பினேஷன்ஸும் சேரும்போது நல்லா இருக்கும்னு தான் தோணுது.
ம். ஓகே. அண்ட் நம்ம என்ன சுப்மன் கில்லோட கேப்டன்சி பத்தி லைட்டா ஒரு நான் பேசணும்னு நினைக்கிறேன். சுப்மன் கில் போன ஐபிஎல் சீசன்ல பயங்கரமா விமர்சிக்கப்பட்டுச்சு. அவரோட கேப்டன்சி சரியில்ல சரியில்லன்ட்டு. அந்த விமர்சனத்துல அப்படியே பவுன்ஸ் பேக் பண்ணி இந்த ஐபிஎல்ல அவர் நல்லா ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவர் வந்து அந்த இதுல ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவரோட பெர்ஃபார்மன்ஸுமே நல்லா என்ஹான்ஸ் ஆயிருந்தது போன சீசனை கம்பேர் பண்ணும்போது. So I feel like Gill is one of அந்த ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ப்ரெஷரை வந்து மோட்டிவேஷனா எடுத்து கொடுக்குற ஒரு பிளேயர் மாதிரி தான் எனக்கு கில் தெரிகிறாரு.
எனக்கு தெரிஞ்சு அதான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்னு நினைக்கிறேன்.
ஆமா, மேபி லைக் கொஞ்சம் போக போக டெவலப் ஆகுதுன்னு தோணுது. I feel like Gill will சக்சீடுன்னு தான் என்னோட கட் அப்படி தான் சொல்லுது. ஸோ அதையும் பார்த்துக்கலாம். அண்ட் இந்த இதில் ஒரு முக்கியமான பிளேயர் நம்ம மறந்தோம். ஸோ ரவீந்திர ஜடேஜா. யூஸ்வலாகவே என்னன்னா ரவீந்திர ஜடேஜா தான் ஒரு அதான் ரவீந்திர, ஆமா அதான் அடுத்த நெக்ஸ்ட் வந்து ரவீந்திர ஜடேஜா தான் ஸ்பின் ஆல்ரவுண்டர் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா தான் கண்ணு மட்டும் ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருப்பாரு.
இல்ல அதை நான் அடுத்தடுத்து பேசலாம்னு வச்சிருந்தேன்.
இந்தியன் டீம் இல்ல, உலகத்துல எந்த டீம்ல இருந்தாலும் ரவீந்திர ஜடேஜா இருந்தா கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுவார்.
அதனாலதான் நம்பர் 1ல இருக்காரு.
ஆனா அவர் வேண்டாம், எங்களுக்கு அக்ஷர் பட்டேல் தூக்கி போடுங்க அப்படின்ற ஒரு டெசிஷன் எப்படி பாக்குறீங்க அதை?
அதான் எல்லாமே மேஜர் மூவ் அப்படிங்கும்போது ஜடேஜாவுக்கு டெஸ்ட்லேயே வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போச்சு.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து டாக்கியா தானே போச்சு.
ம். ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது அவர் தான் தன்னை யார் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல எப்போதுமே ஜடேஜா நீங்க எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, ஈவன் இன் பிரான்சைஸ் கிரிக்கெட்ல கூட அவர் அவ்வளோ பண்ணாலும் ஒவ்வொரு மேட்சும் தன்னை நிரூபிச்சு காட்ட வேண்டிய கட்டாயத்திலே இருந்துட்டு இருப்பாரு.
ம். ம். ம்.
அது ஜடேஜாவோட இயற்கைன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஆமா. இல்ல, அவர் என்னன்னா மொத ஒரு மேட்ச்ல சூப்பரா ஆடிறாருங்க.
அவரு
அடுத்த 2 மேட்ச்ல தான் பவுண்டரி கிளியர் பண்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. சோ அதுவும் அது என்ன சொல்றது, அது ஒரு பேஸ்ட் ஆஸ் கிரிட்டிசிசம் அப்படின்ற மாதிரி நம்ம அதை தள்ளிட முடியாதுன்னு நான் பார்க்கிறேன். அவர் மேலயும் சில பேட்டிங்லயும் நிறைய இடத்துல மிஸ் ஆகாத நம்ம பார்த்திருப்போம். சில இடத்துல ஸ்ட்ரைக் ரேட் இல்லாம ஆடுறதையும் பார்த்திருப்போம்.
இல்ல
பிரான்சைஸ் கிரிக்கெட் அப்படின்னு சொல்ல வரும்போது நான் அதை சொல்றேன். அதுவும் அவர் மேலயும் சில கிரிட்டிசிசம்ஸ் இருக்க தான் செய்யுது. ம்.
அதான் அவரு, அதுதான் சொல்றேன்.
ம்.
அவருக்கு என்ன வருமோ அது எல்லாம் இவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
தெரிஞ்சதுனாலதான் வச்சிருக்காங்க, தெரிஞ்சதுனாலதான் அனுப்பவும் செய்யறாங்க.
ம். ம். ம்.
இப்போ நீங்க வந்து ஜடேஜாவால போயிட்டு சிக்ஸ் அடிக்க முடியுமான்னு கேட்டா சிக்ஸ் அடிக்க முடியும்.
ம்.
ஆனா எல்லா பாலையும் சிக்ஸ் அடிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது.
இல்ல. ம். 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 ஆமா.
ஓகேவா? Is a basic cricketer.
ம். ம்.
அவருக்கு தெரிஞ்சது ஃப்ரண்ட் ஃபுட் போட்டு நல்லா ஆடுவார், ஸ்ட்ரைட்டா ஆடுவார்.
அது. ம். ம்.
திடீர்னு பார்த்தா குத்தி போட்டா மடக்கி ஆடுவார்.
ம். ம்.
அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். இது வந்து அவரை எடுத்த டீமுக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
அவங்க நம்புறாங்க. பிரான்ஸ் வந்து இப்படி கேட்கறாங்கிறதுக்காக நம்ம அப்படிலாம் பார்த்தோம்னா லிவிங்ஸ்டன் வந்து ஒரு மேட்ச் கொலையோ கொலைன்னு கொண்டுட்டு இருந்தாரு இங்கிலாந்துல.
ம். ம். லிவிங்ஸ்டன் மேலலாம் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறதே தப்புங்க.
அதான் இங்கிலாந்துல வந்து அடிச்சதெல்லாம் 120 110ன்னு இங்க வந்து அடிப்பாரா?
ம். ம். பால் ஸ்டேடியம் வெளியெல்லாம் அசால்ட்டா போகும். பறக்கும் அவர் அடிக்கிற அடியெல்லாம்.
இங்க வந்தாரு ஐபிஎல்ல ஏதாச்சும் பண்ண முடிஞ்சுச்சா?
ஒண்ணும் பண்ண முடியல. ம்.
அந்த மாதிரிதான்.
ம்.
அது நம்ம அப்படியே பார்ட் அண்ட் பார்சல் தான். நான் ஏன் வந்து ஜடேஜா வந்து ஹைலி ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா, அவருக்கு வயசானாலும் அவர் வந்து இன்னும் பக்காவா இருக்காரு, ஃபீல்டிங் தரோவா இருக்காரு, பேட்டிங்ல காட்டிக்கிட்டே இருக்காரு, தான் யாருங்கிறது ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு.
ம். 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 ஆமா. யா.
அதே போல ஸ்பின்னு வந்து அவருடைய இது, அதுக்கான ட்ராக்கு பக்காவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா பிரேக் த்ரூ கொடுத்து நம்மள வந்து டீமோட டீம் மேன்.
ம். ம். ஓகே. இப்போ நீங்க அக்ஷரா, ஜடேஜாவானா யார ஃபர்ஸ்ட் பிரிஃபர் பண்ணுவீங்க?
அக்ஷரா ஜடேஜாவான்னு பார்த்தா நான் ஜடேஜா கரண்ட்ல தான் சொல்றேன்.
லைக் கரண்ட்ல. ம்.
கரண்ட்லயுமே நான் ஜடேஜாவுக்கு தான் போவேன்.
ஓகே.
அக்ஷர் வந்துட்டு வைஸ் கேப்டன் வரைக்கும் கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்ததுக்கப்புறம் அவரால் பெருசாக ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியல. இங்கிலாந்து T20 சீரீஸ்லாம் அவர் பெருசாகவே பெர்ஃபார்ம் பண்ணல.
ம். ம். ஆமா.
இப்போதான் அவர் கொஞ்சம் வந்துட்டு இருக்காரு. இன்னொன்று என்னன்னா, அவரு அடுத்த ஜடேஜான்னு தான் சொல்லப்பட்டுச்சு.
ம்.
அவர் பண்ணியிருக்காரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து எங்க வேணா கிளச் பிளேயராகவும் இறக்கலாம், திடீர்னு ஹிட்டராகவும் இறக்கலாம், எல்லாமே இருந்துச்சு.
ம். ம். ஆமா.
பட் ஆனால் அவருக்கு வந்து ஸ்கோப் வந்து இங்கே ஜடேஜா இருந்துட்டே இருந்ததுனால அவருக்கு பெருசாக கிடைக்கல.
ஆமா.
ஒன்று கண்ணை மூடிட்டு ஜடேஜா ஃபுல்லாக ஒதுக்கி வச்சுட்டு வேணா அக்ஷரை நம்பி இறங்கலாம்.
ம். ம்.
ஆனால் இப்போ அக்ஷரை நம்பி இறங்குறதும் ஒரு வருஷத்துக்கு தான் இறங்க போறாங்க.
ம். ம். ம்.
27க்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு புது பையன் வர போறான்.
ம். ஆமா. பாப்போம். அதுவும்
அதான் சான்சஸ் வந்து ரொம்ப லெஸ்ஸாக தான் இருக்கு.
ம்.
ஏன்னா அக்ஷருக்கும் கிட்டத்தட்ட வயசாயிடுச்சு.
ஆமா.
இப்போ என்ன இவங்க வந்து ஒரு டீமே வந்து எப்படி செட் பண்ண போறாங்கன்னா, கில்லுக்கு கீழே இருக்கிற மாதிரி தான் செட் பண்ண பார்ப்பாங்க மோஸ்ட்லி.
ஓகே. ம்.
மேபி வேணா ஒருத்தர் ரெண்டு பேர் பேரை அதாவது பேச்சை கேட்டுக்கிற ஒரு பையனா இருக்கிற மாதிரி தான் வச்சுப்பாங்க.
ம். ம்.
லைக் KL ராகுல் வந்து இப்போ எப்படி ஒரு வயசுல வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது பண்ணிட்டு இது பண்றாரு, அந்த மாதிரியான ஒரு செட்டப்பை தான் இவங்க கிரியேட் பண்ணி கொண்டு வருவாங்கன்னு தோணுது.
ம். மேபி லைக் அந்த இடத்துல அக்ஷர் பட்டேல்னு ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு பிளேயர் தான் நானும் பார்க்குறேன். இப்போ நான் கமிங் பேக் டு அந்த அக்ஷர் ஆர் ஜடேஜா அப்படின்றதால நான் கரண்ட்டா I will trust Axar இந்த இதுல. ஏன்னா பவுலிங்ல அக்ஷரை விட ஜடேஜாவோட அக்ஷர் பெட்டரான ஒரு பவுலரா தான் நான் பார்க்குறேன். பேட்டிங்ல ஜடேஜா அளவுக்கு ஒரு சிங்கிள் ஹேண்டடா இன்னிங்ஸ் வந்து அக்ஷர் வின் பண்ணி கொடுத்துருக்காரான்னு கேட்டா இல்ல. பட் ஆனா அக்ஷர் வந்து மோர் ரிலையபிள் நான் பார்ப்பேன்.
இல்ல, அதுதான் நானும் சொல்ல வர்றது என்னன்னா, ஜடேஜாவுக்கு ஈக்குவலானவர் தான் அக்ஷர்.
ம். ம், ம்.
பட் ஆனா ஸ்கோப் வந்து இங்க ஜடேஜா இருக்கும்போது அவருக்கு நிறைய கிடைக்கல.
ம், ம். இல்ல. இல்ல, அதுதான் எனக்கு அதுதான் சொல்றேன். அதுதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு நான் இந்த பர்ட்டிகுலர் பாயிண்ட்ல நீங்க வந்து ஜடேஜா பிரிஃபர் பண்றேன்னு சொன்னீங்கன்னா, நான் அக்ஷர் பிரிஃபர் பண்றேன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா, இன் my opinion ஜடேஜாவோட பெட்டரான ஒரு பவுலரா பார்த்தோன்னா பெட்டர் வந்து அக்ஷர். ஃபீல்டரா பார்த்தா டெஃபினட்டா அது ஜடேஜா தான். வித்தவுட் டவுட் பை மைல்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் பேட்டிங் சைட்ல அக்ஷர் is more consistent நான் பார்க்குறேன். ஜடேஜா வந்து 1 ஆர் 2 சீரீஸ்ல பக்காவா ஆடிடுவாரு. அவரை வந்து டச் பண்ண முடியாத அளவுக்கு அவரோட பேட்டிங்லாம் இருக்கும். பட் சில சீரீஸ்ல வந்து ரொம்ப மோசமா இருக்கும். இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்ச சீரீஸ்லலாம் ஜடேஜா வந்து ஒன் ஆஃப் the best பேட்டர்ஸ்னு நான் சொல்லுவேன் இந்தியன் டீம்லயே. அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஜடேஜா சைட்ல இருந்து இருக்குது. பட் அட் சேம் டைம் சில மேட்சஸ்ல வந்து அவரோட பேட்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் ரிலேபிளாவே இருக்காது. டக்குன்னு வருவார், அவுட் ஆயிட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அனதர் ஒரு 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 லோவர் ஆர்டர் பவுலர், ஒரு லோவர் ஆர்டர் பேட்டர் மாதிரி தான் இருக்கும்.
அதாவது எப்ப தேவையோ அப்ப இருக்காது.
இருக்காதா அந்த மாதிரி. ஆனா சில இதுல கிளச் பண்ணி சூப்பரா ஆடவும் செஞ்சிருக்காரு. ஆனா அக்ஷர் பட்டேல் அந்த அதர் ஹேண்ட் உங்களுக்கு மினிமம் கேரண்டி. நீங்க நோ மேட்டர் what நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருவேன். பட் நீங்க எக்ஸ்ட்ராடினரியான ஒரு இன்னிங்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. பட் I will give you ஒரு ரீசனபிளான ஒரு ரன்ஸ் என்னால கொடுக்க முடியும் அப்படின்றதுனால I feel like ஒரு லோ ரிஸ்க் பிளேயரா நான் அக்ஷர் பட்டேல் பார்க்குறேன். அண்ட் மோர் ரிலையபிள் இந்த டீமோட இந்த கம்போசிஷனுக்கு I feel like Axar Patel வந்து ரொம்ப ஒரு பெட்டர் சாய்ஸா இருப்பாரோ அப்படின்னு மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஓகே ப்ரோ, அதே போல பாத்தீங்கன்னா இன்னும் இரண்டு, அதாவது ரிஷப் பண்ட் வந்து இன்ஜுரினால ஆட்டத்துல இல்ல, அதுக்கு பதிலாக துருவ் ஜுரேல் உள்ள வராரு.
ம். ம், ம். ம்.
ஜுரேலோட பேட்டிங் பார்க்கும்போது வந்து நம்பர் 3, அதாவது நான் டெஸ்ட்டை சொல்லிட்டு இருக்கேன், சாய்க்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தா இருக்கலாம்.
ம். ம். ஆமா. ம், ம்.
ஏன்னா ரிஷப் உள்ள வரும்போது ஜுரல் வந்து பேக்கப் விக்கெட் கீப்பரா இல்லாம நம்பர் 3க்கு இந்த பையனை கொண்டு வரலாமேன்னு யோசிச்சாங்கன்னா சாய்க்கு வந்து ரிஸ்க்ல இருக்காரு.
ம், ம். ரிஸ்க் தான். ம், ம்.
அதே போல இப்ப நம்ம எடுத்து வச்சு ஓடிஐல பார்க்கும்போது ஜுரலுக்கு அந்த வாய்ப்பு வருது, அதை அவர் சரியா யூட்டிலைஸ் பண்ணிட்டாருன்னா
ம். அவ்வளவுதான். இடத்த ஃபிக்ஸ் பண்ணுவார். நிறைய பேரோட பொசிஷன் அந்த இடத்துல கேள்விக்குறியாகும். அண்ட் இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நான் போன வருஷம் இங்கிலாந்துக்கு எதிரான சீரீஸ்ல வந்து பண்ட் இல்லாதப்போ ஜுரேல வந்து உள்ள கொண்டு வந்தாங்க. அந்த சீசன்ல ஜெய்ஷ்வா அந்த அந்த சீரீஸ்ல ஜெய்ஷ்வால் கில்லுக்கு அப்புறம் என்ன பொறுத்தவரை பெஸ்ட் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ்ல ஒரு ஆள் வந்து துருவ் ஜுரேல் இருந்தார். ஏன்னா கன்சிஸ்டன்டா இருந்தார். ஒரு கிளீனான ஷாட் ரொம்ப நீட்டா இருந்துச்சு. அந்த ஜெய்ஷ்வாலும் கில்லும் எக்ஸ்ட்ராடினரி சீரீஸ் அவங்களுக்கு. குறிப்பா ஜெய்ஷ்வாலுக்குலாம் எல்லா மேட்சும் செஞ்சுரி டபுள் செஞ்சுரி போயிட்டு இருந்தது. ஜுரேல் ஆன் the other hand கடைசி ஒரு 2-3 மேட்ச் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்பை பக்காவா யூஸ் பண்ணாரு.
ஆமா,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே ரைட், இதுதான் கேம். அவர்கிட்ட வந்து அந்த கேம் இருக்குது அப்படின்னும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் 2-3 வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த கேம் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆக தான் சான்ஸ் இருக்கு தவிர மத்தபடி அப்படி.
ஜுரல் வந்து T20க்கான ஒரு பிளேயரான்னு கேட்டா எனக்கு பதில் தெரில.
ம். எனக்கும் டவுட் தான். ஆமா.
ஆனா டெஸ்ட்டுக்கும் ஒரு 50க்கும் வந்து சரியான பிளேயர்.
ம். பிளேயர் தான்.
ஏன்னா நீங்க அந்த இடத்துல போயிட்டு திரும்பி சஞ்சுவை கொண்டு வரணும், திரும்பி இது பண்ணணும்னா அது ஆல்ரெடி கொலாப்ஸ்ல தான் போயிட்டு இருக்கு.
ம். ஆமா.
சஞ்சுவும் கொலாப்ஸ்ல போறாரு, அவர் பொசிஷனும் கொலாப்ஸ்ல போயிடுச்சு.
கொலாப்ஸ்.
ஒரே ஒரு ஆளு டோட்டல் டேமேஜுங்கிற மாதிரி. இப்ப
சஞ்சு பாவம் அவருக்கு வந்து ஏய் என்னையா இது, நான் என்ன இது எது பண்ணாலும் கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அவருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுல ஜித்தேஷ் சர்மாக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா ஆஸ்திரேலியால?
பொசிஷன்லாம் பார்த்தோன்னா ஜித்தேஷ் சர்மாவோட பொசிஷன்ல வந்து பெருசா ஆக்கியூபை பண்ண யாரும் இல்ல பேட்டிங் ஆர்டர்ல. பட் ஆனா சஞ்சு சாம்சனோட பொசிஷன்ல நிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனா சஞ்சு சாம்சன் ஒரு ஒரு பெட்டர் அசெட்டா நான் பாக்குறேன் ஜித்தேஷ் சர்மாவோட. பட் ஆனா டீமோட டைனமிக்ஸுக்கு I feel like சஞ்சுவை விட ஜித்தேஷ் வந்து ஒரு பெட்டரான சாய்ஸா தான் நான் பாக்குறேன்.
இல்ல அவருக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சா நல்லா தானே இருக்கும்.
ம். ஆமா.
ஆமா, ஏன்னா இப்போ சஞ்சுக்கு வந்து எல்லாருமே சொல்றது தான், கிரிட்டிக்ஸ்ல ஆரம்பிச்சு பண்டிட்ஸா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சொல்றது தான், எவ்வளவோ வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, எவ்வளவோ வாய்ப்பு கொடுத்தாங்க கண்டிப்பா.
ம். ம். ஆமா.
ஆனா அவரு வந்து கடைசி இதா பார்த்தா நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாரு அந்த ஓப்பனிங்ல.
ம். ஆமா.
பட் என்ன பண்றது, நேரம் தான் நினைக்கிறேன் அவருடைய இதுல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 மேட்ச் கிட்ட வர வரைக்கும் அவருக்கு ஒரு இன்கன்சிஸ்டன்சி இருக்கும்.
ம்.
அவர் எல்லாருமே சொல்லுவாங்க, அடிச்சா எங்கப்பா அடிப்பாரு இவரு, அவங்க கூட எடுப்பாங்க இவங்க கூட.
ஆமா.
பட் ஆனா லாஸ்ட் இதை பார்த்தோம்னா நீங்க வந்துட்டு பங்களாதேஷ் கூட ஒரு செஞ்சுரினாலும் அடுத்து வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட 2 செஞ்சுரி ஒரு ஃபார்ம் அவர் வச்சிருந்தாரு.
ம்.
அவருக்கு அந்த இன்ஜுரி மேட்டர்னால அந்த ராஜஸ்தான் ராயல்ஸ்லயும் பிரச்சனை வந்துச்சு. அடுத்து பார்த்தா டோட்டலா இங்கேயும் வந்துருச்சு. இப்போ எந்த அளவுக்குன்னா 8th down வரைக்குமே இறக்குறதுக்கு யோசிச்சிருக்காங்க, இறக்கல.
ம். ஆமா.
அது எதை நோக்கி கொண்டு போக போகுதுன்னு தெரியல.
ஆமா. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து பொறுத்துன்னு தான் பார்க்கணும். வேற ஏதாச்சும் இந்த டீம்ல வந்து கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கான டாபிக்?
இல்ல எனக்கு அதான் ஹர்திக், எனக்கு இன்னொன்னு சொல்ல வேண்டியது என்னன்னா, India vs Australia ஆல்ரெடியே வந்துட்டு 2 லெஜண்ட்ஸும் அங்கே ரிட்டையர் ஆகிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது படித்தேன் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி.
ம். ஓகே. ஓகே.
ஆஸ்திரேலியன் அசோசியேஷன் வந்து அதை பண்ணிட்டு இருக்கதாகவும், அந்த அவங்களுடைய ஃபேர்வெல் மேட்சஸ் வந்து அங்கே இருக்க போறதாகவும், அதுக்கு அவங்க ரெடியாக வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேர்வெல் கொடுக்கணுங்கிற மாதிரி அப்படி ஒன்று படித்தேன்.
ம். ஓகே. ம்.
அது வந்து டெஸ்ட் மேட்ச் அப்போ படித்தது.
ம்.
அது நடக்குமா நடக்குமா அப்படிங்கிறது ஒன்று.
இங்க நடக்குமா? இல்லையா?
நம்ம ரோஹித் சர்மாவை என்ன வேணா சொல்லலாம், 38 ஏஜ் ஃபேக்டர் ஸ்போர்ட்ஸ்னு வந்துட்டா என்னைக்கோ ஒரு நாள் ஒருத்தவங்க போக தான் போகிறாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான்.
ம். ம்.
பட் ஆனால் அவருக்கு ஆல்ரெடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு வேர்ல்ட் கப் ஜெயிக்கிறதுக்கு.
ம்.
அன்பீட்டனாக போய் கடைசி ஃபைனலில் போய் அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு டிராபேக்காக அவரோட லைஃப்ல அவர் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி. ஆமா.
ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து இந்த சான்ஸுக்கெல்லாம் போராடி இருக்கணும் அவசியமே இல்லை.
ஆமா. ம், ம். அந்த வேர்ல்டு கப் வின் பண்ணியிருந்தாங்கன்னா, போங்கடா நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு போயிட்டே இருந்திருக்கலாம்.
அன்னைக்கே அதுதான். அது ஏன்னா இவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ். என்ன பொறுத்த நம்ம சின்ன நம்ம வந்து என்ன அவங்க 19, அவருக்கு 19 இருக்கும்போது 2007 வேர்ல்ட் கப் இன்ட்ரோ ஆகும்போது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ம். ஆமா. ம்.
சின்ன அப்படி ஒல்லியா பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பப்ளியா பார்க்குறோம், அது வேற விஷயம். நம்ம பார்த்த ரோஹித் சர்மாலாம் இப்படி இருப்பாரு.
ம், ம்.
இங்க நம்ம வந்து விராட் கோலி பத்தி பேசவே இல்லை இவ்வளவு நேரமும்.
ஆமா. அதான் விராட் கோலியுமே ஆன் the other hand என்னன்னா, ஃபிட்னஸ் எல்லாமே ஓகே தான். பட் ஆனா
இல்ல அவரோட போட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது
மூவிங் ஃபார்வர்ட் என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
எல்லாம் அந்த எப்படி சொல்றது, அந்த துறவிகள்லாம் வந்து இந்த இதுக்கு மாயா எல்லாம் மாயா.
அவ்வளவுதான். இந்த இதுல சொல்லுவார்ல, வாரிசு டைம்ல இந்த வம்சி சொல்லியிருப்பாரு. இந்த இதெல்லாம் பார்க்கும்போது, ஏய் என்னப்பா இது எல்லாம் விடுங்கப்பா அப்படின்றவர் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் அதே மோட்ல தான் இப்போ விராட் கோலி இருக்காரு. எதுக்கியா என்னைய பிடிச்சு இழுக்கிறீங்கன்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஒருவேளை இப்ப இந்த 3 ODI match ஒன்னு லெவன்ஸ்ல இவங்களுக்கு இடம் இருக்குமா, இல்ல இவங்க இடத்த இன்னொருத்தவங்க ஃபில் பண்ண போறாங்களா?
ம். ம்.
ஏன்னா இப்போ நீங்க பாருங்க, ஓப்பனிங் வந்துட்டு கில்லும் ரோஹித் சர்மா இறங்குவாங்களா இல்ல?
ம். ம். தெரியல, இருக்கலாம். இருக்கலாம். மேபி லைக் அந்த இதுல அது போக போக அதுக்கான இது. ஏன்னா ரோஹித் சர்மாவ டீம்ல வச்சுட்டு வெளிய உட்கார வைக்க மாட்டாங்கன்றது என்னோட பெர்சனல் இது தோணுது.
பட் ஆனா அஜித் அகர்கர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது என்ன வேணா நடக்கலாங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கு.
ம். ஆமா. எல்லாரும் சமம் தான். அண்ட் இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருந்தார் தெரியுமா? இப்போ ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி வந்து டொமஸ்டிக்ல இது விளையாடணும்னு எதிர்பார்க்குறீங்களான்னு கேட்கும்போது, if they are fit கண்டிப்பா அவங்க விளையாடி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஸோ மேபி லைக் அது டொமஸ்டிக் விளையாடுறதுக்கான டொமஸ்டிக்ல ஆடாம.
ப்ரோ நான் இதை வந்து ஸ்ட்ராங்கா எதுக்குறேன் ப்ரோ.
ம்.
இந்த டொமஸ்டிக்னு இவங்க சொல்றதெல்லாம் சும்மா பூச்சி காட்டு ப்ரோ.
ம். ஆமா. அது முதல்ல நானுமே யோசிச்சேன். சரி பரவாயில்லையே ஏதோ புதுசா கொண்டு வராங்கன்னு பண்ணும்போது, அதெல்லாம் யாருமே கண்டுக்க போறதில்ல.
ப்ரோ ப்ரோ பாவம் ப்ரோ, அபிமன்யு ஈஸ்வரன்லாம் நீங்க இப்பவும் என்ன சொல்றாங்க, இந்தியா ஏல சான்ஸ் கொடுத்தா அங்க என்ன பண்ணாரு ப்ரோ?
அபிமன்யு ஈஸ்வரன். ஆசை காட்டி மோசம் பண்ணாங்க. ம்.
நீங்க கொடுக்க வேண்டியது இன்டர்நேஷனல்ல கொடுத்துட்டு நீங்க பேசணும் ப்ரோ.
இந்தியால. ம்.
நீங்க டொமஸ்டிக்ல அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, உங்க ரஞ்சி டிராஃபிங்கிற ஒரு டொமஸ்டிக் வந்துட்டு ஒண்ணும் இல்லாததுக்குங்கிறீங்களா?
ம். ம்.
அதுல ஒருத்தன்
ஆமா, அதுல யார் பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்களுக்கு இடம் கிடைக்காதே.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், இந்தியா ஏல சான்ஸ் கொடுத்தோம், அதுல பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, அதுல கொடுக்கலங்கிறீங்க.
ம். ம்.
என்ன டொமஸ்டிக்ல 7000 ரன் அடிச்சுட்டா எல்லாரும் கொடுத்துருவாங்களான்னு கேக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்ப உங்க BCCI தரப்புல நடத்தப்படுற ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல விளாண்டு இவ்வளவு ரன் அடிச்சவன் வேஸ்ட்னா, அப்போ இதுல எல்லாருமே வந்துட்டு இருக்கவன் எல்லாருமே வேஸ்டா?
எஸ். அப்படிதான் சொல்ல வராங்க. இல்லையா? வந்துட்டு டொமஸ்டிக்ல நல்லா ஆடுனீங்கன்னா உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும்.
எல்லாருக்கும்
நீங்க எதிர்பார்க்காதீங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு ஃப்ரீயா இருக்கும்போது எல்லாம் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடுங்க அப்படின்னு சொல்றீங்க. எல்லாம் வந்து ஒரு ஐரணி தான் நான் பார்க்கிறேன் ரெண்டுலயும்.
இல்ல எல்லாருக்குமே வந்து ப்ரோ ஏதோ ஒரு இதை பார்த்தோம், டப்புன்னு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டிவிஷன் பார்த்தோம், இதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னு ஸ்கவுட்டு தூக்கிட்டு வந்து IPL விளையாட வச்சு IPL ஒரு எல்லாருக்கும் ஒரு கேஸ் கிடைச்சு அதுக்கப்புறமா பார்த்தா அவனுக்கு ஒரு சான்ஸ் வந்து இன்டர்நேஷனல்ல கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே நடக்காதுல்ல.
ம். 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 ஆமா.
இதுக்குன்னு ஒரு ஃபார்மேட் வச்சிருக்காங்க, இதுக்குன்னு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கீங்க.
ம்.
அந்த சிஸ்டம் படி வரும்போது ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டுங்கிறது எதுக்கு? டெஸ்ட்டுக்கு தானே.
ம். ம்.
அது வந்து நீங்க டெஸ்ட்டுக்குன்னு ஒரு இது வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு வந்து டெஸ்ட் சாக போகுது, 2 டயர் சிஸ்டம் கொண்டு வர வேணாம், வெஸ்ட் இண்டீஸ்னு ஒரு டீமு போயே போச்சு.
ம். ஆமா.
இத்தனை வருஷமா ஜெயிச்சிட்டு இருந்த ஒரு அதாவது லெஜெண்டரி லெகசி.
லெஜெண்டரி டீமு.
இப்ப நம்ம அப்பாக்கள்கிட்ட எல்லாம் பேசினா அதான் சோபஸ் கில்பர்ட்ஸ் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க.
கிரிக்கெட்னா வெஸ்ட் இண்டீஸ் தான். ம். ம்.
அப்படி இருக்கப்பட்ட ஒரு டீம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னே தெரியல.
ம்.
இதெல்லாம் டெவலப் பண்ணும் அப்படிங்கிறதும் at the same time commercial தான். நாளைக்கு விளையாட வரணும் கோடி கோடியா காசு வேணும் தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பட் ஆனா அப்போ அங்க இதை வந்து ஒருத்தன் செத்து போயிட்டு இருக்குங்கிறத ஒருத்தன் காப்பாத்திட்டு இருக்கானே, அவனுக்கு என்ன நீங்க பண்றீங்க?
அதான் கஷ்டம். அதான் அதுக்கு தான் அவங்க சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க டொமஸ்டிக் கிரிக்கெட் அவங்க ப்ரமோட் பண்றாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. டொமஸ்டிக் கிரிக்கெட்ட பெட்டரா மாத்திரலாமா? பெட்டரான ஸ்டாண்டர்ட் ஆகுதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது.
At end of the day உங்களுக்கு நீங்க ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா டீம்ல கிடைக்கும், இடம் கிடைக்கும். அவ்வளோதான். நீங்க டொமஸ்டிக்ல எவ்வளோ மூச்சு முட்டி என்னதான் அடிச்சு கொடுத்தாலும் கண்டுக்கவே போறது கிடையாதுன்றதான் நான் பார்க்குறேன். கடைசி ரெண்டு வருஷமா சொல்லிட்டே இருக்காங்க, டொமஸ்டிக் ஆடுங்க நாங்கள் சான்ஸ் கொடுக்கோம், டொமஸ்டிக் ஆடுங்க சான்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு ப்ரூஃபே எங்கிட்ட கிடையாது இந்தியாவை பொறுத்தளவு. ஸோ அதனால நீங்க விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் டொமஸ்டிக் ஆட சொல்றது அப்படின்றது வந்து it's nothing but a scam என்ன கேட்டா. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அது சும்மா அவங்க வந்து ஒரு ஜோடிப்புக்கு தான் சொல்றேன்.
ம்.
அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
இப்ப சாய்க்கு வந்து அந்த இடத்த வந்து தூக்கணும்னு நான் சொல்லலை. சாய்க்கு வந்து ஒரு இதுல தான் இருக்காரு. அவருமே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்காரு.
ம். ம்.
அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா வரைக்கும் பார்த்துட்டு இருப்பாங்க, சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் வரைக்கும் பார்ப்பாங்க.
ஆமா.
ஒர்க் அவுட் ஆகலையா அள்ளி போட்டு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லுவாங்க நாங்கள் நிறைய சான்சஸ் கொடுக்க இதாக தான் இருக்கோம் அப்படிம்பாங்க.
மறுபடியும் அனுப்பிடுவாங்க. ம்.
அடுத்து பார்த்தா சான்சஸ் இருக்காது. இன்னொன்று, இன்னைக்கு எல்லாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலே அதை டப்புன்னு கிராப் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம்.
ம். அவ்வளோதான்.
அந்த அளவுக்கு வேகமா போயிட்டு இருக்கு.
இன்னொன்னு என்னன்னா, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு சுப்மன் கில்னா இடையில எக்கச்சக்க பேட் கேம்ஸ் இருந்தது. யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு எக்கச்சக்க பேட் கேம்ஸ் இருந்தது. ஆனா அவங்க 2 பேரும் ஃபர்ஸ்ட்டே அந்த இடத்த புடிச்சிட்டாங்க. இந்த இடம் எங்களுக்கு தான்டா அப்படின்றது அவ்வளோதான்.
ஒரு 200 ஒரு 100 அடிச்சாங்கன்னா
முதல்ல ஒரு சீரிஸ் 2 சீரிஸ்ல அந்த டீமை முடிச்சு இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் 2, 3 இடத்துல அவங்க பேக் பண்ணுவாங்க. நான் அவன்கிட்ட பார்த்துட்டேன். அவன்கிட்ட அந்த ஒரு டபுள் செஞ்சுரி நான் பார்த்துட்டேன். அவன்கிட்ட 2 சீரிஸ் அவன் நல்லா ஆடி இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த BCCI இருந்து ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு ஒரு இது வரணும்ல, சம்திங் ஏதோ ஒன்று. அவங்க அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபர்ஸ்ட் சீரீஸை மொதல் 2 சீரீஸ்ல அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா போதும், அடுத்த ஒரு 10 சீரீஸ் நீங்க சேஃப். அதே இது மொதல் 2 சீரீஸ் இப்போ சாய் சுதர்ஷன் ஒருவேளை கொஞ்சம் ஒரு மிஸ் ஆகுறாரு அப்படின்னா அந்த இடத்துல தான் பிரச்சனை ஆகுதுன்றதை நான் பார்க்குறேன்.
நான் ஃபர்ஸ்ட் பயந்துட்டே இருந்தேன். அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டே இருந்துச்சு, வைஸ் கேப்டனு ஸ்ரேயாஸா, என்னது ஸ்ரேயாஸ் வைஸ் கேப்டனா, இது எதுவும் இந்தியா ஏ மேட்சா இல்லை வேற எதுவும் மேட்சா அப்படின்ட்டு.
ம். ம்.
அடுத்து பார்த்தா T20க்கு Shubman Gill கேப்டனா, ஐயோ. அப்புறம் தான் இல்லை அது வேற இது வேற.
ம். இது வேற ஆகும்.
நல்ல வேளை ஸ்கை இன்னும் வச்சிட்டு இருக்காங்க.
ஸோ பார்ப்போம் என்னன்ட்டு.
அவருக்கு என்னைக்கு முடிச்சு விட போறாங்கன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ம். ம்.
ஏன்னா 26 வேர்ல்ட் கப்பு பிப்ரவரிலேயே ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல
அப்போ கேப்டனா யார் இருக்க போறாங்கன்றது தான் கேள்விக்குறி.
அது வரைக்கும் டைம் இருக்கு.
பார்ப்போம் என்னன்ட்டு.
சரி ப்ரோ, இன்னொரு சந்திப்புல பாருங்க. டாட்டா.
ஆமா. <laughs>